அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்து, அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் போராட்டம். அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை போரூர் சந்திப்பில் விசிக கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் நேற்று பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்து இருந்தார். இதனை கண்டித்து சென்னை மேற்கு மாவட்டம் விசிக தரப்பில் போரூர் சந்திப்பு பகுதியில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் ஞான முதல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது அமித்ஷா பதவி விலக வேண்டும் எனவும் பாஜகவை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் அமித்ஷாவை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கிண்டி, வடபழனி, பூந்தமல்லி, குன்றத்தூர் ஆகிய 4 சாலைகளை இணைக்கும் முக்கிய சந்திப்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தால் போரூரில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
எங்களை எல்லாம் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக கடந்த நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவது ஃபேஷன் ஆகிவிட்டது என்றும், அம்பேத்கர் என்று பெயரை சொல்லுவதை உச்சரிப்பதை விட கடவுளின் பெயரை உச்சரித்தால் கடவுளிடம் செல்லலாம் என்று அம்பேத்கர் அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய அரைவேக்காடு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் மேற்கு மாவட்ட, சென்னை மேற்கு மாவட்டத்தின் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் உடனடியாக இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். தொடர்ந்து இந்தியாவை பிளவுபடுத்தும் விதமாக தொடர்ந்து பேசி வரும் இந்த பாஜக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற அவர் மன்னிப்பு கோராவிட்டால் நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த போராட்டம் இதோடு விடாமல் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் தேவ ஞான முதல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர்.